நமது சமுதாயத்தில் வந்து படிப்பு, அதாவது ஒரு துறை தேர்ச்சி ஒரு தந்தைக்கு என்ன செய்யும் இருக்கும். ஒருவர் அக்கௌண்டனாக இருப்பார், ஒருத்தர் வந்து இன்ஜினியராக இருப்பார், ஒருத்தர் ஆசிரியராக இருப்பார், ஒருத்தர் வந்து டாக்டராக இருப்பார், இப்படி ச சமூக தலைவர்களாக இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் என்ன அதிகம் அப்படின்னு சொன்னால், தனது பிள்ளைகளும் என்ன செய்ய வேண்டும், அதுபோல உருவாக வேண்டும், அதுபோல வளர வேண்டும், அதுபோல் அவர்கள் என்ன சமுதாயத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் ஒரு இந்த இந்த மாதிரியான முயற்சி எடுக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து மற்ற பெ பெற்றோர்களை விட அதீத கவனம் எடுப்பார்கள். என்ன காரணம் என்றால், ஏற்கனவே ஒரு படிக்காத தந்தையாக இருந்தால் அல்லது அவர் கஷ்டத்து கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், தனக்கும் படிப்பு வரல, தன் பிள்ளைக்கும் வரல அப்படின்ற ஒரு எண்ணம் அவரை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கும். ஆனால் முயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பார். ஆனால் அந்த சமுதாயத்தில் உள்ளவர்களை, சமுதாயத்தில் படித்த ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் தன் பிள்ளையையும் அதில் அதாவது ஆர்வப்படுத்த நினைப்பார். அதிலும் குறிப்பாக வருமானம் கூடுதலாக ஈட்ட முடியாத ஒரு துறையாக இருந்தால், வருமானம் கூடுதலாக ஈட்ட முடியாத ஒரு துறையாக இருந்து அல்லது வருமானம் சாராத ஒரு படிப்பாக அது இருந்தால், உதாரணமாக சில காலத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பாக அது இருந்திருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தாக படிப்பாக அது இருந்திருக்கும். அப்படி இருந்த படிப்பு வந்து அவர் நல்லா படித்து திறமையானவர், அதில் வந்திருப்பார், நல்லா தொழில் வருமானமெல்லாம் இருக்கும். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது என்ன செய்ய வராது, அந்த தொழிலை படித்தாருண்டா பெரிய ஒரு வருமானம் இருக்குது. அதனால் தந்தைக்கு அந்த துறை தேர்ச்சி மிகவும் விருப்பமாக இருக்கும், அந்த துறை தேர்ச்சி மிகவும் விருப்பமாக இருக்கும். அதில் வரணும்னு என்ன செய்வார் நினைப்பார். ஆனால் பிள்ளை அந்த அடிப்படையில் வர மாட்டார். சில ஆசிரியர் மாதிரி இருக்கா, தன்னை பிள்ளையும் ஆசிரியராக வரணும், சமூக தலைவர்களாக என்ன செய்யணும் வரணும்னு ஆசிரியர் நினைப்பார். ஆனால் அந்த பிள்ளை பார்த்தீங்கன்னா ஆசிரியராக வராட்டி கூட பரவாயில்ல, பாடசாலைக்கு சம்பந்தம் இல்லாத பிள்ளையெல்லாம் என்ன செய்யும் அது உருவாகும். இன்ஜினியராக இருக்கக்கூடிய மகன் வந்து மகனை என்ன செய்வார், ஒரு இன்ஜினியராக வர வைக்கணும், இதை விட கொஞ்சம் அப்கிரேடாக வர வைக்கணும்னு அவர் நினைப்பார். ஆனால் அவரால் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணாலும் இவருடைய வசதியின் காரணமாக அந்த பிள்ளை படிக்காத, சொல்லப்போனால் அவரோட கம்பெனிக்கு வேணுமென்று அவர் மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு அவர் வந்துருவாரே தவிர இந்த ஃபீல்டில் என்ன அவருக்கு வராமல் இருப்பார். வாப்பவே மகனை கொஞ்சம் மட்டம் தட்டி பெருமை அடிச்சுட்டு இருப்பார், நீ எல்லாம் இப்படி வந்தவன், நான் திறமையால் வந்தவன், அதனால தான் உன்னால் படிச்சுட்டு வந்த இதால் என்ன செய்ய முடியலை, எதுவும் செய்ய முடியலன்னு சொல்கிற அளவுக்கு கொஞ்சம் கீழுதலாக என்ன செய்வார் இருக்கக்கூடிய நிலைமை பார்க்கிறோம். மார்க்கத்து அதாவது மார்க்கத்துறையை எடுத்து பாருங்கள். மார்க்கத்துறையில் மிகப்பெரிய அறிஞர்களாக இருந்தவர்கள், மிகப்பெரிய இமாம்களாக இருந்தவர்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு எத்தனை பேர் தெரியும்? இமாம் புகாரின்னு தெரியும். இமாம் புகாரி திருமணம் முடிக்கலைன்னு சொல்லலாம், திருமணம் முடிச்சாங்களா இல்லையா நிறைய கருத்து முரண்பாடுகளுக்கு முடிக்கலைன்னு சொல்லலாம். இமாம் நவவி திருமணம் முடிக்கலை, இமாம் இப்னு தைமியா என்ன செய்யலை திருமணம் முடிக்கலைன்னு திருமணம் முடிக்காதவர்கள் ஒரு பட்டியல் இருக்கலாம். திருமணம் முடிச்ச அறிஞர்கள் இருக்கிறாங்க. அந்த பட்டியலை நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் இப்போ இமாம் நசாயி எடுங்க, நாலு திருமணம் முடிச்சிருந்தாருன்னு வருது, நிறைய திருமணம் முடிப்பார்னு வருது. விளங்கிட்டா? திர்மிதியில் வரலாறு பார்க்குறோம், இப்னு மாஜாவுடைய வரலாறு பார்க்குறோம், இமாம் ஷாஃபியுடைய, அஹ்மத் பின் ஹம்பல், அபு ஹனீஃபா இமாமுடைய, மாலிக்குடைய எத்தனை பிள்ளைகள் நமக்கு தெரியும்னா தெரியாது. தெரியாததுக்காக நம்மளோட பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை, அவர்களால் எந்த அறிவும் என்ன செய்யலை பெருசாக எங்களோட சமுதாயத்துக்கு வந்து சேரவில்லை. அப்போ சேராததுனால அந்த நபித்தோழர்களை தெரிந்த அளவுக்கு நபித்தோழர்களுடைய பிள்ளைகள் எங்களுக்கு அதிகமாக என்ன செய்யலை தெரியலை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம், அப்துல்லா இப்னு உமரை சொல்லத்தான் செய்கிறோம். அதே நேரம் எல்லா பிள்ளைகளையும் நம்ம அப்படி சொல்கிறோமான்னு கேட்டால் எல்லா அறிஞர்களுடைய பிள்ளைகளையும் என்ன செய்யலை நம்ம சொல்லலை. எதன் காரணமாக சொல்லலைன்னா தந்தை அதாவது மின்னி அளவுக்கு, தந்தை சோபித்த அளவுக்கு மகன் என்ன செய்யலை சோபிக்கவில்லை. இந்த மாதிரி கட்டத்தில் ஒரு தந்தையுடைய தர்பியா வந்து நிறைய பாதிக்குது.
இந்த விளக்கம் இல்லாதனால ஏன் சோபிக்கவில்லை, ஏன் அவரால் அந்த இடத்துக்கு என்ன செய்ய முடியலை, பிள்ளைகள் அந்த இடத்துக்கு உருவாகவில்லை என்ற விளக்கமின்மையால் இவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு சொன்னால், சில இயல்புகளை புரிந்து கொள்ளாமல் பிள்ளையை அதிகமாக கண்டிக்கிற இடத்துக்கெல்லாம் வராங்க. பிள்ளையை வந்து அதிகமாக சாதாரண ஒரு தந்தை தண்டிப்பதை விட இவர் என்ன செய்கிறாரு, கட்டுமையாக தண்டிக்கிறார். என்ன காரணமாக தண்டிக்கிறாரு, இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவன் படிக்காது பரவாயில்ல, நீ எப்படி என் இடத்துக்கு படிக்காமல் இருப்பா, அது நீ இது எல்லாம் ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவன், நீ எப்படி படிக்காமல் இருப்பான்னு கடுமையான தண்டனைகள், கடுமையான என்ன அதாவது இந்த நடவடிக்கைகளெல்லாம் எடுத்து பக தந்தையை வெறுக்கின்ற பிள்ளைகளாக அதிகமாக திறமையானவருடைய பிள்ளைகள் உருவாகிறாங்க. தந்தையே சில சில பிள்ளைகள் இருக்கிறாங்க வந்து அதாவது உலமாக்கல் என்றாலே வெறுக்கக்கூடிய அமைப்பில் சில மௌலிமார் பிள்ளைகள் உருவாகிறார்கள். என்ன காரணமாக இவர் கொடுத்த அழுத்தம், அவர் ஒரு இமாம் புகாரி ஆக்கணும் முஸ்லீம் ஆக்கணும்னு கொடுத்த அழுத்தம் வந்து புகாரி முஸ்லீம் கூட பரவாயில்ல, அவர்கிட்ட அறிவித்த அறிவிப்பாளர் லெவலில் இல்லாமல் போகிற அளவுக்கு என்னது ஆகிறது. ஹாஃபில் ஆகணும் என்று கொடுத்த அழுத்தம் Quran ஹைஃபுல விடுங்க, ஒரு ஜுசு பாடமாக்கல அந்த அளவுக்கு என்ன செஞ்சு ஆகிறது. பெரிய படித்த ஒரு சமூக தலைவராக, இன்ஜினியராக, டாக்டராக வரணும் என்று மகனுக்கு நமக்கு வந்தவங்களை தெரியும், வந்தவங்க திறமைப்படுத்தி எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் வராவங்க தான் அதிகம், வராதவர்கள் தான் அந்த துறையிலேயே வராதவர்கள் தான் மிக மிக அதிகம் என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம நினைக்கிறோம் வந்து அவர் வாப்பா டாக்டர் ஆகிக்கிறார், அதனால் புள்ள டாக்டராக வந்துட்டு வந்திருக்கிறாங்க, இல்லாமலாம் இல்லை. ஆனால் வராதவர்கள் அது. இப்போ இமா உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இமாம் அஹமது பின் ஹம்பல், அவருடைய மகன் சாலிஹன் இருந்தார், அப்துல்லான் இருந்தார், நிறைய பேர் இருந்தாங்க. அதில் சாலிஹ் வந்து அப்துல்லா வந்து அஹம தந்தையுடைய அறிவை அறிவித்தவர்கள் மிக முக்கியமானவர் அப்துல்லா. அஹமது பின் ஹம்பலுடைய முஸ்னத் அஹமதுன்னு சொல்லுவோமே, இந்த முஸ்னத் அகமதை கூடுதலாக அறிவித்தவர் யாருன்னா அவருடைய மகன். இந்த முஸ்னத் அகமதை அறிவித்தவர் யாருன்னு கேட்டால் அப்துல்லா. அவருடைய ரிவாயத்தை எங்களுக்கு வந்து என்ன செஞ்சு சேர்ந்திருக்கு, இருபத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஹதீதுகள். ஹத்தசனி அபி என்ற வாப்பா எனக்கு சொன்னார் என்று சொல்கிற பெருமை, ஒரு சந்தோஷம் அவருக்கு கிடைச்சிருக்கு. யாருக்கு? அவருடைய மகன் அப்துல்லா தான் நிறைய அறிவித்தார். அப்படி அப்படி வந்தவர்கள் இருக்கிறார். இப்போ இமாம் இப்னு தைமியா சொல்கிறோம், அவர் திருமணம் முடிக்கல, ஆனால் அவருடைய தந்தை பெரியோர் அறிஞர், அவரையும் இப்னு தைமியான்னு தான் நம்ம சொல்லுவோம். அவருடைய தந்தையும் பெரியோர் அறிஞர், அவரையும் இப்னு தைமியான்னு தான் என்ன செய்வோம் சொல்லுவோம். அப்போ பிரபல்யமாக இருந்தவர்களும் இருக்கிறார்கள், இல்லாமலெல்லாம் இல்லை, அறிவித்தவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் எல்லாராலும் என்ன செய்ய முடியல. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் நபித்தோழர், அவருடைய மிக முக்கியமான மா அதாவது மாணவராக அவருடைய மகன் தான் Abu Salama ibn Abdul Rahman ibn Auf. Abu ஹத்தசனி Abu Salama, Abu Salama அறிவித்தார் அறிவிப்பாளர்கள் எங்கேயும் வந்தீங்கன்னு சொன்னால் அந்த அபூ சலமாக்கு போயிடப்படாது. உம்மு சலமாவோட ஹஸ்பண்ட் அபூ சலமாக்கு அவர் வாழ்க்கை ரசூலான காலத்திலே மரணிச்சிட்டார். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்ட மகன் என்ன அபூ சலமா. இப்படி அப்படி இருந்தாங்க, இல்லாமல் இல்லை. ஆனால் கொஞ்சம் அப்படி அறிவித்தவர்கள் அரிது குறைவுன்றதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எதன் காரணமாக இது குறைவு அப்படின்றத நம்ம புரிஞ்சோம்னா பிள்ளைகளை வந்து நம்ம கண்டிக்கிற விஷயத்தில் மிக கவனமான ஒரு விஷயத்தை நம்ம எடுப்போம். ரெண்டாவது, இதன் காரணமாக மனைவிமார்களோடும் குடும்பத்தோடு வர குழப்பங்கள் இருக்கு. நான் ஒழுங்காக நாம் படித்து நான் படித்த ஃபேமிலியில் தான் நான் வந்துக்கிறேன், என்ன எந்த மிஸ்டேக் எனக்கு கேட்கிற மாதிரி விளங்கல, உன்னை செலக்ட் பண்ணுறதுலாம் என்ன பிரச்சனையே ஸ்டார்ட். ஏன்னா அவர் இன்ஜினியர் ஆயிருப்பார், டாக்டர் ஆயிருப்பார், அவர் சமூக தலைவர், ஆலிமா இருப்பார், எதாவது இருப்பார். மனைவி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சப்போர்ட் பண்ணுறவராக இருப்பா, சப்போர்ட் பண்ணுறவா ஹெல்ப் பண்ணுறவராக அங்கே இருப்பாங்க. ஆனால் புள்ள கெட்டு போனதெல்லாம் காரணத்தை யார் தலையில் போடுறது?
மனைவிட தலையில் போடக்கூடியவர்கள் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. எதன் காரணமான அவருக்கு அந்த ரீசன் விளங்கலை. நான் நான் நல்லா படிச்சுக்கிறேன், புள்ள சாதாரணமாக ஏன் படிக்குது அப்படி என்ற அந்த ரீசன் அவருக்கு விளங்காதனால யார் மேலே குற்றம் போடலாம்னு யோசிச்சதில் முதலாவது அது. ரெண்டாவது புள்ளையோட தலையில் என்ன செய்வோம், போட்டுருவோம். அப்படி இல்லையா நான் இருக்கிற ஊர் சரலேன்னு முடிவெடுப்போம், அப்படி இல்லை நம்ம இருக்கிற குடும்பம் சரலேன்னு முடிவெடுப்போம். இதெல்லாம் இல்லாமல் இல்லை, ஆனால் மிக குறைவான லெவலில் தான் இதை பார்க்கணும். இதை வந்து மிக குறைவாக தாக்கம் செலுத்தக்கூடியதை தான் பார்க்கணும். அதனால தான் அப்படி இல்லைன்னா ஆயிரத்தி நானூறு வருஷமாக இதில் ஏன் எதையும் மாற்ற இல்லாமல் இருக்குது, இதில் எதையுமே ஏன் மாற்ற இல்லாமல் இருக்கின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர வேண்டியதுக்கு சில உதாரணங்களை சொல்வதுதான் நம்ம அதன் ஊடாக இந்த ஒரு நுக்தாவை நம்ம விளங்கி கொண்டோம்டா பிள்ளைகளை படிப்பிக்க எல்லோரும் போல நம்மளும் படிப்பிப்போம், எல்லோரும் போல நாங்களும் முயற்சி எடுப்போம். ஆனால் அதில் வரக்கூடிய தோல்வியையோ வீழ்ச்சியையோ அல்லாவுடைய கதிருடைய செல்வாக்கை நம்ம இதில் புரிஞ்சுக்கொள்ளணும். இப்போ முன்னால் பேசப்பட்ட ஒரே இருக்க மீசான் அல்லாவுடைய நீதி என்று, இது அல்லாவுடைய நீதிகளில் ஒன்று, இது அல்லாவுடைய நீதிகளில் உண்டு. பரம்பரை பரம்பரையாக அல்லாஹ் தாலா அறிவை வச்சதே இல்லை. பரம்பரை பரம்பரையாக என்ன அல்லாஹு தாலா அறிவை வைத்ததே கிடையாது. ஒன்றுக்கு கொடுத்தா ஒன்பதுக்கு என்ன செஞ்சிடும், காணாம போயிடும். அதுக்கு தான் ஒரு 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 சமூகவியல் தியரி ஒன்று சொல்லுவார்கள். கஷ்டமானவர்கள் முயற்சி எடுத்து உழைத்து நல்ல வசதியான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். வசதியானவர்கள் முயற்சி எடுத்து அந்த உழைத்த வசதியின் காரணமாக நல்ல ஒரு அதாவது கஷ்டமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் உள்ள பிள்ளைகளுக்கு அந்த நல்ல சூழ்நிலையை கொடுத்துருவாங்க. அவர் வசதியாகிறார், புள்ள கஷ்டமே தெரியாமல் வளர்ந்துடும். அந்த வசதியில் வளர்கின்ற பிள்ளைகள் ஒரு சமுதாயத்தில் அடந்தேறி அநியாயம் கொடுமை கஷ்டம் என்று அது தெரியாதனால அது புறக்கணித்த ஒரு வீணர்களாக அவங்க வளருவாங்க. அப்படி வீணர்களாக வளர்ந்ததுனால அடுத்த ஜென்ரேஷன் கஷ்டமான ஜென்ரேஷன் என்ன செய்யும், உருவாகும். இந்த ரொட்டேஷன் நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த ரூட்டீன் என்ன செய்யும், திருப்பி திருப்பி போய்க்கிட்டே இருக்கு. இது உலகத்தில் விதி. அதே போல தான் இந்த அறிவு விஷயத்தில் அல்லாஹ் ஒரு விதி வச்சுக்கிறான். இது வந்து என்ன செய்யாது, மீராசா வராது. மீராசா என்ன செய்யாது, வராது. இது எந்த துறையை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதான் நம்ம ஊர்களில் பேசுவாங்களே, ஆசிரியர்ட புள்ள இப்படி தான் இருக்கும்னு சொல்லி ஊரில் டீச் பண்ண ஆசிரியர்ட புள்ள தருதலையாக தான் வரலுவான்னு. அது அது பிழையான வசனம். அவன் அவன் ஃபஸ்ட்டுக்கே கேட்டால் நான் படிக்காமல் விட்டுருவான் தானே, கேட்குறவன் அந்த பழமொழியை சொல்லி வச்சவன். அப்படி வளருவான்னு சிந்தனைக்கான காரணம் என்று அவங்க விளங்கலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பிள்ளை வந்து அந்த கெட்டு போகிறதுக்கு காரணம் வாப்போட இஹ்மால், தந்தையுடைய அதாவது கவனையினம் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவன் அவன் அதாவது ஒன்றை தொடர்ந்து பார்த்து சேர்த்து வளர்வதனால அதில் அவன் வந்து ஒரு புறக்கணித்தவராக வளர்கிறான். ஷேக் அல்பானி ஒரு ஹதீஸை தஹ்கீக் பண்ணுறார். பண்ணுகிற நேரத்தில் சொல்றார், அஸ்ஹது நாசி ஃபில் ஆலிமி அஹ்லுஹு வஜீரான்ஹு. ஒரு அறிஞருடைய, அதாவது இது எல்லா துறையும் நீங்கள் எடுத்துக்கோங்க, இதில் ஒரு அறிஞருடைய இல்மில் அவருடைய அறிவில் மிகவும் பற்றற்றவராக அவரது குடும்பத்தினரும் அவருடைய அண்டை வீட்டாரும் இருப்பாங்களா. ஒரு அறிஞருடைய அவருடைய இல்மிலே மிகவும் பற்றற்றவர்களாக இருக்கிறது யாரு? அவருடைய குடும்பத்தினரும் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் ஒரு ஹதீஸ் வருது. அல்பானி அந்த ஹதீஸ் லைஃபானது, இது பலகீனமானது என்றெல்லாம் சொல்லிட்டு கீழே சொல்லுவார், லவ் அல்ல உக்கான ஹதீசன், இது ஹதீஸாக இருந்திருக்க கூடாதான்டார்.
இது வந்து ஒரு ஹதீஸாக இருந்திருக்க கூடாதா? என்ன காரணம்? அந் அவர்களை பேசுகின்ற அளவுக்கு அவங்களோட பிள்ளைகளை யாரும் என்ன செய்யல, வரல. சுக்கைனாண்ட ஒரே ஒரு ச ஒரு பெண்மணி தவிர அது அந்த அளவுக்கு சோபிக்க நடமே, தந்தையை விட சிறப்பானவராக வர நடப்புமே அது வரல. இப்போ சமூக ரீதியாக இது ஒரு ஹதீஸாக இருந்திருக்க கூடாதான்றதுக்கு அதான் காரணம். அந்த ஆசையை அவர் வைத்ததுக்கான காரணம் இது என்ன, ஒரு இயற்கை, ஒரு சமூக அதாவது இயல்புகளில் உண்டத்தை எக்ஸெப்ட் பண்ண நம்ம என்ன செய்யணும், பண்ணுவோம். இல்லைன்னா நம்ம தவறான ஒரு அணுகுமுறை என்ன செய்வோம், அணுக ஆரம்பிப்போம். இன்னொரு காரணம் இருக்குது. இப்போ நம்ம சொல்கிற காரணிகளில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். பலகீனங்களுக்கு பின்னால் வெறுமனே குற்றச்சாட்டுகளை தலையில் போட்டு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாதுக்காக சொல்கிறேன். ஒரு ஒரு திறமை திறமையானவருடைய புள்ளை அனுபவிக்கிற சோதனை சாதாரண சோதனை இல்லை. இப்போ ஒரு டாக்டர் இருக்காருன்னு வைங்களேன், ஸ்கூலில் ஃபஸ்ட்டே அடித்தவர் அவர் தான் நிற்பார், பெரும்பாலும் இன்ஜினியர் இருக்கிறார். அவரோட புள்ள வந்து பள்ளிக்கு போகுதுன்னு வைங்க, பள்ளிக்கு போய் தொழுது ஒரு திறமையான ஒரு ஸ்பீச் நிகழ்ச்சியெல்லாம் இந்த மார்க்கத்துறையில் செய்கிறாங்கன்னு வைங்களேன், அவன் ஒழுங்காக பேசலைன்னு வைங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? வாப்பா டாக்டர் நீ வந்து இப்படி இருக்கிறான், வாப்பா காட்டி தான் முதல்ல என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. அவன் நல்லா செஞ்சிட்டான்னு வைங்களேன், வாப்பா டாக்டர் புள்ள பிள்ளைக்கு திறமையே இல்லை பார்த்துங்க, பிள்ளைக்கு திறமையை கொடுக்கவே மாட்டாங்க. வாப்பா டாக்டர்னா புள்ள அப்படித்தானே இருக்கும் அப்படி. அப்போ அவனுக்கு பாராட்டு இல்லை, சின்ன மிஸ்டேக். ஒரு மௌலவியில புள்ள பள்ளியில் போய் தொழுதுன்னு வைங்க, நல்ல முறையில் தொழுது நல்ல முறையில் பேசி நல்ல முறையில் ஹதீஸெல்லாம் ஒப்பிட்டு என்ன சொல்லுவாங்க, மாஷா அல்லா நல்ல முறையில் பாடமாக்கினான்னு சொல்கிறதை விட பாப்பா மௌலவி தானே அவர் அறிஞர் புள்ள பாடமாக்க பாடமாக்காமே இருக்குமென்றாங்க. அவனுக்கு அவன் பாப்பா நமக்கு பாராட்டு என்ன செய்யாது இந்த சமுதாயத்தில் வராது. அதே நேரம் அவன் ஒரு தொழுகையில் வந்து மிஸ்டேக் விட்டான்னு வைங்களேன், பாப்பா மௌலவி நீ இப்படி செய்யலாமான்றாங்க. பத்து ஹதீஸை ஒப்புவிச்சு ஒரு ஹதீஸில் பிழை விட்டான்னு வைங்களேன், எப்படி நீங்கள் இப்படி மாற்றி சொல்கிறீங்க பாப்பா மௌலவி. அப்போ அவனால் அந்த சமுதாயத்தை வெறுக்கிற ஒரு சிந்தனை அவனுக்கு என்ன செய்யும் வர. ஏண்டா எனது திறமைகளுக்கு பாராட்டி இல்லை, எனது பலகீனங்கள் சின்ன பலகீனமாக இருந்தாலும் பெருசுபடுத்தப்படுது. அதுக்கு காரணம் நம்ம வாப்பா தான், நம்மளுடைய தந்தை தான் என்று அவனுக்கு தெரியாது. ஆனால் அது அது வந்து கரீசத்தில் என்ன செய்யும், அவனுக்கு பதிவாகும். அப்போ வாப்பா வேற வீட்டுக்கு வந்தோடனே இவரும் இந்த உளவியலை புரியாமல் அவரும் பேசினார்னு வைங்களே, நீனும் இருக்கிறாய் தானே ஒழுங்காக படிக்காம, இன்னும் வெறுப்பு அவனுக்கு என்ன செய்யும் அதிகமாகும். அதனால் அவருடைய துறையிலிருந்து மிச்சம் தூரமாகுவான். அவருடைய துறையிலிருந்து மிச்சம் தூரமாகிறதுக்கு சமூகவியல் காரணிகள், உளவியல் காரணிகள், இதே போல இவரது விளக்கமின்மை, இதெல்லாம் சேர்ந்து செல்வாக்கு செலுத்துது. இந்த ஒரு நுக்தாவை புரிய வைக்க வேண்டும் என்றதான் நோக்கம்.